வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் ரொம்பவே சோர்ந்து போயிருப்போம். சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வேகமாக ஓடுற மாதிரியும் நாம் மட்டும் பின்தங்கிட்டோமோ இல்லை தேங்கி நின்றுட்டோமோங்கிற பயம். அந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த ஏசாயா 40:31 வசனம் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தருது. கழுகு மற்ற பறவைகள் மாதிரி கிடையாதுங்க. புயல் காற்று அடிக்கும்போது பயந்து நடுங்காமல் அதே புயல் காற்றை பயன்படுத்தி இன்னும் உயரமாக பறக்க ஆரம்பிக்கும். அதுபோல தான் இப்போ நீங்கள் அனுபவிக்கிற இந்த சோதனையும் சோர்வும் உங்களை அழிச்சு போட வந்தவை அல்ல, உங்களை இன்னும் உயரமாக கொண்டு போக வந்தவை. கர்த்தருக்கு காத்திருக்கிறது அப்படின்னா சும்மா இருக்கிறது கிடையாது. அவர் மேலே முழு நம்பிக்கையை வச்சு அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு தைரியமாக இருக்கிறது. அப்படி நீங்கள் இருக்கும்போது உங்கள் சோர்வு எல்லாம் நீங்கள் ஒரு புது பலன் உங்களுக்குள்ளே வர்றது நீங்களே உணர்வீங்க. நீங்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டீங்க, நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீங்க. ஏன்னா உங்கள் பக்கத்தில் நீங்கள் ஓடலை, அது இயேசு கொடுத்த புது பலத்தில் ஓடுறீங்க. நீங்கள் நிமிர்ந்து பாருங்கள், உங்கள் சிறகுகளை விரிங்க. கழுகு மாதிரி உயர பறக்க வேண்டிய நீங்கள் சின்ன சின்ன சோர்வுகளில் முடங்கி போய் இருக்கக்கூடாது. கடவுள் உங்களோடவே இருக்காரு, கலங்காதீங்க.